26/9/2025 அபூர்வ நவராத்திரி வெள்ளி 100 வருடங்களுக்கு பிறகு வரும் நாள். 10 ரூபாய் கொடுத்தாவது இந்த பொருட்களை வாங்கி வீட்டில் வைங்க. கடன் என்ற பேச்சே இருக்காது. 16 செல்வமும் வீடு தேடி வரும். அது என்ன பொருள் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த செப்டம்பர் 26ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நவராத்திரி 5வது நாளாக வருது. வெள்ளிக்கிழமையில வந்திருக்கு. இப்போ மகாலட்சுமிக்கு உரிய நாள். காலையில் வெள்ளிக்கிழமை 6 to 7 இருக்கு இல்லையா, சுக்கிர ஓரை, அந்த நேரத்தில் வாங்குங்க. இல்லை மதியம் 1 to 2, இரவு 8 to 9 சுக்கிர ஓரையில் இன்றைய தினம் மகாலட்சுமிக்கு உரிய தினத்தில் வாங்கணும் அப்படின்னா வீட்டில் செல்வமும் பணமும் குவியும். இந்த ராவுகாலம் யமகண்ட நேரத்தில் வாங்காதீங்க. ஏன் சுக்கிர ஓரையில் வாங்கினா மிக சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமைனாவே சுக்கிர ஓரை மிகவும் உகந்தது அப்படின்னு நமக்கு தெரியும். இந்த சுக்கிரனும் மகாலட்சுமியும் பார்த்தீங்கன்னா அண்ணன் தங்கை மாதிரி. அதனால் சுக்கிர பகவானுக்கு உகந்த பொருட்கள் மகாலட்சுமிக்கு உகந்தது. அதனால தான் இந்த நேரத்தில் நம்ம வாங்கணும் அப்படின்னா சுக்கிர பகவானோட அருளும் மகாலட்சுமியோட அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இன்றைய தினம் 10 ரூபாய் கொடுத்து வாங்க வேண்டிய பொருட்களை பிறகு சொல்கிறேன். வசதி இருக்குது, வீட்டில் வந்து இந்த பொருள் இல்லை அப்படின்னா நம்ம வாங்க வேண்டிய ஒரு 2-3 பொருளை நம்ம பார்க்கலாம். அதில் ஒன்று மகாலட்சுமி சிலை. உங்கள் வீட்டில் மகாலட்சுமி படம் தான் இருக்குது, மகாலட்சுமி சிலை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க, சிலையை வைத்து விரும்பக்கூடியவர்கள் இன்றைய தினம் மகாலட்சுமி சிலை வந்து வாங்கி வீட்டுக்கு கொண்டுட்டு வந்து அதை வச்சு வழிபட்டீங்க அப்படின்னா வீட்டில் செல்வ வளத்துக்கு குறைவே இருக்காது. அடுத்தது பார்த்தீங்கன்னா 7 குதிரை படம் இருக்கும் இல்லையா, அது உங்கள் வீட்டில் இல்லை, உங்களுக்கு வாங்கணும்னு ஆசை இருக்குது அப்படின்னா இன்றைய தினம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பூஜை பொருட்கள் விற்கும் இல்லையா, அந்த கடைக்கு போய் நீங்கள் வந்து 7 குதிரை படத்தை வாங்கிட்டு வந்து அதை வைக்க வேண்டிய இடத்துல வைங்க. 7 குதிரை படம் எங்கே வைக்கணும் வாஸ்து சாஸ்திரம் படின்னு இருக்குது. அதை அந்த இடத்துல மாட்டணும் அப்படின்னா வீட்டில் பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது. பெருமாளோட அவதாரங்களில் ஒன்று தான் ஹயக்ரீவ அவதாரம். அந்த ஹயக்ரீவர் அப்படிங்கிறது குதிரை முகம். சூரிய பகவான் பாருங்க 7 குதிரை ரதம் பூட்டுன இதில் தான் அவர் வருவார். அதனால் இந்த 7 குதிரை அப்படிங்கிறது ஆன்மீக தொடர்புடையது, சூரிய பகவானோடு தொடர்புடையது, பெருமாளோட தொடர்புடையது. அதனால் புரட்டாசி மாசமாகவும் இருக்கிறனால நவராத்திரி நாளாகவும் இருக்கிறதுனால இந்த 7 குதிரை படத்தை வாங்கி வீட்டில் வைங்க. அடுத்தது இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்குரிய கிழமை. சுக்கிர பகவானுக்குரிய தானியம் என்ன? மொச்சை. இந்த மொச்சையை 10 ரூபாய் கொடுத்தாவது வீட்டில் வாங்கிட்டு வந்து வைங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குபேர விளக்கு. வீட்டில் வந்து குபேர விளக்கு இல்லை அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சம் கிடைப்பதற்காக நீங்கள் இன்றைய தினம் போய் பக்கத்தில் இருக்கக்கூடிய பூஜை பொருட்கள் விற்கக்கூடிய கடையில் குபேர விளக்கை வாங்கிட்டு வந்து வீட்டில் ஏற்றலாம். இது மாதிரி செய்வதன் மூலமாக லக்ஷ்மியோட அருளும் குபேரனோட அருளும் நமக்கு கிடைக்கும்.
ஓம் லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்னு கமெண்ட்டில் மறக்காமல் பதிவிடுங்க. குபேரனோட அருளும் மகாலட்சுமியோட அருளும் உங்களுக்கு கிடைக்கட்டும். சிலை உங்ககிட்ட இல்லை அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் மறக்காமல் இந்த குபேரன் சிலையை நீங்கள் வீட்டில் வாங்கி வைக்கலாம். இருக்கிறவங்க இதில் இருக்கக்கூடிய வேறு பொருட்கள் குறைஞ்சது ஒரு 4 பொருட்களாவது 5 பொருட்களாவது நீங்கள் இதில் வாங்கி வச்சிங்க அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சம் உங்கள் வீட்டில் நிறைஞ்சி இருக்கும். அடுத்ததாக நம்ம வாங்க வேண்டிய ஒரு பொருள் கல்லுப்பு.
கல்லுப்பு நிச்சயமாக சின்ன பாக்கெட்டாக வாங்கினீங்கன்னா கூட போதும். இதை 10 ரூபாய் கொடுத்து வீட்டில் அன்றைய தினம் வாங்கி பூஜை ரூமில் சாமி கிட்ட வைங்க. மகாலட்சுமி கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா பச்சரிசி. பச்சரிசி அப்படிங்கிறதும் நம்ம வீடு குடி போகிறோம் முதல்ல அப்படின்னா 5 பொருட்கள் எடுத்துகிட்டு போவோம் இல்லையா, அதில் பச்சரிசி ஒன்று. இந்த அரிசியை மறக்காமல் அன்றைய தினம், இப்போல்லாம் ரேஷனுக்கு போனீங்க அப்படின்னா பச்சரிசி உங்களுக்கு ஃப்ரீயாகவே காசு கொடுத்தே வாங்க வேணாம். இன்றைய தினம் போய் நீங்கள் ஃப்ரீயாக அந்த பச்சரிசியை வாங்கிட்டு வந்து வச்சிங்கனாலும் உங்களுக்கு மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா மஞ்சள். இந்த மஞ்சள் விரலி மஞ்சளாக வாங்கலாம், இல்லை குண்டு மஞ்சளாக வாங்கலாம், அல்லது மஞ்சள் தூளாக நீங்கள் வாங்கலாம். எப்படி வாங்கினாலும் சரி, மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய 108 பொருட்களில் இந்த மஞ்சளும் ஒன்று. அதனால் இந்த மஞ்சளை நீங்கள் 10 ரூபாய் பாக்கெட் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சிங்கன்னா போதும். அடுத்து வெல்லம் இல்லை சர்க்கரை. இந்த வெல்லமோ சர்க்கரையோ 1/4 கிலோ வாங்கினீங்கன்னா கூட போதும். இதை வீட்டில் வாங்கி வைங்க. அடுத்து துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, இதை 100 கிராம் வாங்கினீங்கன்னா கூட சரி, அன்றைய தினம் வாங்கினீங்கன்னா போதும். இந்த பருப்பும் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருட்கள். அடுத்து பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது தாந்திரீக பரிகாரங்களுக்கு ஏற்றது. ஏற்கனவே நிறைய இந்த பச்சை கற்பூரத்தை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறதும் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருள், விஷ்ணுவுக்கு மிகவும் பிடித்த பொருள். அதனால தான் திருப்பதியிலலாம் லட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பச்சை கற்பூரம் மெயினாக அந்த வாசம் அதில் இருக்கும். எந்த விசேஷ நாள்னாலும் கோவிலில் செய்யக்கூடிய நெய்வேத்தியங்களில் இந்த பச்சை கற்பூரத்தை சேர்ப்பாங்க. ஏன்னா அப்போ தான் அந்த கடவுளோட அனுகிரகம் நமக்கு கிடைக்குங்கிறதுனால. அதனால் பச்சை கற்பூரம் கொஞ்சோண்டு வாங்கி வைங்க. ஏலக்காய், இது 10 ரூபாய்க்கு தருவாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் சின்ன ஒரு 2 ஏலக்காவோ 3 ஏலக்காவோ எத்தனை கொடுக்குறாங்களோ தெரில, அதை 10 ரூபாய்க்கு கேட்டு பாருங்கள். இல்லை ஒரு 20 ரூபாய்க்கு அந்த ஏலக்காவை வீட்டில் வாங்கி வைங்க. இதுவும் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய 108 பொருட்களில் ஒன்று. நாவல் பழம் இருக்கு இல்லையா, அதை நெய்வேத்தியமாக படைத்து வழிபட்டோம் அப்படின்னாலும் சிறப்பு. ஆனால் நாவல் பழம் கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியல. மகாலட்சுமிக்கு பிரியமான ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாவல் பழம். அதனால் நாவல் பழம் கிடைக்கல அப்படிங்கிறவங்க நெல்லிக்காய் கிடைச்சிச்சின்னா அதை வாங்கி வீட்டில் வைக்கலாம். நெல்லிக்காய் கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் கிடைக்கும்.
இது வந்து 10 ரூபாய்க்கு வாங்கி வச்சிங்கனாலும் போதும். இது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருள்.
அதே போல் மஞ்சள் குங்குமம் 10 ரூபாய் இருந்தால் போதுங்க. இந்த மஞ்சள் குங்குமத்தை 10 ரூபாய் கொடுத்து நீங்கள் வாங்கி வைங்க. அடுத்தது கண்ணாடி. கண்ணாடிங்கிறதும் ஆன்மீகத்தில் ரொம்ப இடம்பெறக்கூடிய ஒரு மிக சக்தி வாய்ந்த ஒரு பொருள். பூஜை அறையில் நம்ம வீட்டில் இருக்கணும். அந்த கண்ணாடிக்கு நல்லதையும் கெட்டதையும் கிரகிக்கக்கூடிய சக்தி இருக்குது. அதனால தான் கோவிலில் கூட பாருங்கள், அந்த மூல விக்கிரகங்களுக்கு பின்னாடி அந்த கண்ணாடி இருக்கும் பாருங்க. அந்த கண்ணாடி வந்து நேர்மறை சக்திகளை தன்னுள் ஈர்க்கக்கூடியது அப்படிங்கிறதுனால தான் நம்ம பூஜை ரூம்லையும் வைக்க சொல்கிறோம். அதனால் கண்ணாடியை நீங்கள் இந்த நாளில் வாங்கி வைங்க. அடுத்தது வலம்புரி சங்கு. வீட்டில் வலம்புரி சங்கு இல்லாதவங்க இந்த நாளில் இதை வாங்கி வைங்க. இதோட ஒளியில வந்து தீய சக்திகள் நீங்கி நல்ல சக்தி உருவாகும். அதனால தான் ஆலயங்களில் நடக்கக்கூடிய பூஜைகளில் இந்த சங்கு வந்து மிக முக்கிய ஒரு பொருளாக இருக்குது. அபிஷேகத்துக்கு பயன்படுத்துவாங்க, சங்கோட ஒளியை ஒலிக்க செய்வாங்க. மகாலட்சுமிக்கு நிகரான பொருள் இந்த சங்கு. இது எங்கெல்லாம் இருக்குதோ அந்த இடத்துலலாம் லட்சுமி வாசம் செய்வாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இதை வந்து வீடுகளில் இல்லை அப்படிங்கிறவங்க வாங்கி வைங்க. அடுத்தது அரகஜா. இது வந்து ஒரு வாசனை திரவிய பொருள். இது வந்து வசீகர சக்தியை கொண்டுள்ளது. இது வந்து தாந்திரீக பரிகாரங்களில் பயன்படுத்தப்படுது. தாந்திரீக பரிகாரங்களுக்கு மட்டும் இல்லைங்க, கோவில் பூஜைகளில் கூட இது ரொம்ப மிக முக்கியமான ஒரு பொருளாக பயன்படுத்தப்படுது. அத்தர், ஜவ்வாது இது மாதிரி இது ஒரு வாசனை திரவியம். புனுகு கூட இருக்கும். இதுவோ அல்லது அரகஜாவோ நீங்கள் வீட்டில் வாங்கி வைங்க. இது வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தியை உடைய ஒரு பொருள். அடுத்தது 10 ரூபாய் கொடுத்து புதினா வாங்குங்க. இந்த புதினாவை பற்றி நான் தனியாக ஏற்கனவே ஒரு பதிவே போட்டிருக்கேன். இந்த புதினா வந்து தாந்திரீக பரிகாரங்களில் மிக முக்கியமான ஒரு பொருளாக இருக்குது. 10 ரூபா கூட வேணாங்க, வெறும் 5 ரூபா கொடுத்து நீங்கள் வாங்கினாலும் போதும். அதில் ரெண்டே ரெண்டு இலையை இன்று வந்து உங்களுடைய பர்ஸில் வச்சு பாருங்க. இது வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி உடையது. மீண்டும் வேறு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.